மேம், குழந்தை எப்போ ரெடியாக இருக்கும் தாய்ப்பாலுக்காக? ஸோ எப்படி ஒரு மதருக்கு தெரியும் தாய்ப்பாலுக்காக அவங்க ரெடியாக இருக்கிறாங்க?
குழந்தை பிறந்து 1 மணி நேரத்துக்குள்ள தாய்ப்பால் குடிக்க வச்சிடணும். ஏன் அப்படின்னா முக்கியமானது, மார்பகத்துலேருந்து முதல்ல கொலஸ்ட்ரம், சீம்பால் அப்படிங்கிறது வரும். நல்ல திக்கான பாலாக இருக்கும். அதில் எல்லா விதமான நியூட்ரிஷன்ஸ், இவ்வளோ நாளாக அவங்க வயிற்றில் 10 மாதம் வச்சிருந்ததுல அது எல்லாமே அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு தடுப்பூசி மாதிரி அந்த சீம்பால் அந்த அளவுக்கு சத்து வாய்ஞ்சது. அதை கண்டிப்பாக குழந்தைக்கு கொடுக்கணும். ஒரு சொட்டாக இருந்தாலும், 2 சொட்டாக இருந்தாலும், 3 சொட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் குழந்தை எப்போ பசிக்குதோ அப்போ பால் கொடுக்கலாம். குழந்தைங்க பிறந்தது முழு மாதம் நல்லா 9 மாதம் அந்த சொன்ன டேட்டுக்கு பிறந்துருச்சுன்னா எல்லா குழந்தையுமே தாய்ப்பாலுக்கு தயாராக இருக்கும். அதை விட கொஞ்சம் குறைவாவோ இல்லை அதுக்கப்புறமாவும் இருந்தால் அதுக்கு சில நேரத்தில் சில ப்ராப்ளம் இருக்கும். அதுக்கு என்னென்னா 3 பேசிக் ரிஃப்ளெக்ஸஸ் அதுக்கு வந்து கரெக்டாக இருக்கணும். Sucking, rooting and swallowing. Sucking அப்படின்னா நமக்கு நிப்பில் வாயில் வச்சோம்னா அது சக் பண்ணணும். ரூட்டிங் அப்படின்னா இப்படி வந்து அது சீக்கில் தொட்டோன்னே அது திரும்பும் அந்த பக்கம், அது ரூட்டிங். ஸ்வாலோயிங்னா குடித்த பாலை அது முழுங்கணும். இப்போ அம்மா வந்து ரெடியாக இருக்கிறாங்க, அனஸ்தீசியாவில் இல்லை இருந்தாலும் சிஸ்டர் பக்கத்தில் இருந்தாலே போதும். அவங்க மயக்கமாக இருக்காங்கன்னா அவங்க பிரெஸ்ட்டை எடுத்துகிட்டு வந்து குழந்தை பக்கத்தில் வச்சா குழந்தை திரும்பும், அப்புறம் சக் பண்ணும், குடிக்கும். குடித்ததுக்கப்புறம் நல்லா தோலில் போட்டு தட்டணும். தட்டி ஏப்பம் விடுற மாதிரி பண்ணிட்ட பிறகு தான் படுக்க வைக்கணும். இதுதான் வந்து பேசிக்கலாக நம்ம செய்ய வேண்டியது.